அனைவருக்கும் வணக்கம். அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாதத்திற்கான வருமான வரி பிடித்தம் செய்யப்பட்டுள்ள விவரத்தினை களஞ்சியம் வலைதளம் வாயிலாக மிக எளிமையாக எவ்வாறு அறிந்து கொள்வது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு உங்களது மொபைலில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் களஞ்சியம் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லிங்கே டிஎன்டிஏ களஞ்சியம் அப்படின்னு வந்திருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கிளிக் பண்ணினதும் இது போல் வந்திருக்கும். சப்போஸ் மொபைல் மோடில் வந்து இருந்ததுன்னா ரைட் சைடில் இருக்கக்கூடிய டாப் ஏரோ அல்லது த்ரீ டாட்ஸை கிளிக் பண்ணிவிட்டு டெஸ்க்டாப் சைட் அப்படிங்கிற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எம்ப்ளாயி ஐடி அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய பதினோரு இலக்க ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் ஐடியும், பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல இந்த வலைதளத்திற்கு என்ன பாஸ்வேர்ட் கொடுத்துருக்கீங்களோ அந்த பாஸ்வேர்டை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சைன்இன் அப்படிங்கிற ப்ளூ கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் உங்களுடைய லாகின் பேஜ் வந்திருக்கும். அதில் அப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிற ஹெட்டிங்கில் e services H R and finance அப்படின்னு வந்திருக்கும். அந்த ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் எம்ப்ளாயி செல்ஃப் சர்வீசஸ் அப்படின்னு ஒரு பட்டன் வந்திருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். மேலே எஸ்ஆர் வியூ அப்படின்னு வந்திருக்கும். அதை ரைட் சைடில் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போங்க. ரைட் சைடில் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா ஒரு ரைட் ஏரோ கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். அகைன் கிளிக் பண்ணிகிட்டே வாங்க. கிளிக் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா லாஸ்ட்டாக உங்களுக்கு ரிப்போர்ட்ஸ் அப்படின்னு ஒரு ஐக்கன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் உங்களுக்கு ரிப்போர்ட்ஸ் அப்படின்னு வந்துட்டு அதில் நாலாவதாக income tax projection report self service அப்படின்னு கொடுத்துட்டு ஒரு ரைட் ஏரோ கொடுத்துருப்பாங்க. அந்த ரைட் ஏரோவை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு ஜூம் இன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது போல் வந்திருக்கும். அதில் மந்த் அப்படின்னு கொடுத்துட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த பாக்ஸ் மேலே வச்சு கிளிக் பண்ணிவிட்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்திற்கு ஏபிஆர் ஐஃபன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு லோடிங் அப்படின்னு வந்திருக்கும். லோடிங் அப்படின்னு வந்துட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலண்டர் மந்த் அப்படின்னு வந்திருக்கும். அந்த ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் சைடில் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா டாப்பில் கண்டினியூ அப்படின்னு ஒரு பட்டன் வந்திருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு திரும்பவும் ரைட் சைடில் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போயிட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் உங்களுக்கு சப்மிட் ஆகிட்டு your request of income tax projection report அப்படின்னு வந்திருக்கும். ஓகே கொடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்ததும் ரிப்போர்ட்ஸ் அப்படின்னு வந்துட்டு அதற்கு கீழேயே மானிட்டர் ரெக்வெஸ்ட் ஸ்டேட்டஸ் அப்படின்னு கொடுத்துட்டு அதற்கு முன்னாடி ஒரு ரைட் ஏரோ கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு போயிட்டு ரைட் சைடில் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வாங்க. அதை ரைட் சைடில் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அவுட்புட் அப்படின்னு கொடுத்துட்டு வியூ அவுட்புட் அப்படின்னு ஒரு டெக்ஸ்ட் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணினதும் உங்களுக்கு ஃபைல் டவுன்லோட் ஆகிட்டு வந்திருக்கும். அதை ஓப்பன் கொடுத்துக்கோங்க. நீங்கள் ஓப்பன் கொடுத்ததும் உங்களுக்கு ஏப்ரல் மாதத்திற்கு இன்கம் டேக்ஸ் அட்வான்ஸ் தொகை எவ்வளவு பிடித்தம் செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிற விவரம் வந்திருக்கும். இது போல் மிக எளிமையான முறையில் ஏப்ரல் மாதத்திற்கு நமக்கு இன்கம் டேக்ஸ் பிடித்தம் செய்யப்பட்டுள்ள விவரத்தினை களஞ்சியம் வலைதளம் வாயிலாக நாம் அறிந்து கொள்ளலாம். நன்றி.